கதிர் ஒன்றும் நகை பணத்துக்காக ஆசைப்பட்டு நம்ம குடும்பத்தை ஏமாத்தல, நம்ம குடும்ப கௌரவத்துக்காக அவனோட வாழ்க்கையை அவன் தியாகம் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற உண்மையை ராஜி இப்ப அவங்க வாயால சொன்னதால முத்துவேல் வந்து தான் ஆரம்பத்துல இருந்தே இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு பண்ண எல்லா தப்பையுமே யோசிச்சு பாக்குறாரு. தன்னோட தப்பெல்லாம் உணர முத்துவேல் வந்துட்டு சத்தியவேலுக்கிட்டே சொல்லாம டைரக்டா கதிரை பார்த்து நடந்த எல்லா தப்புக்காகவும் என்ன மன்னிச்சுக்க, இனிமேல் என்னால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படி சொல்லிட்டு இந்த கதிரி ராஜி முத்துவேல் ஏத்துக்கிட்டது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். விட்டா சக்திவேல் வந்து தேவையில்லாத பழியை போட்டுக்கிட்டே இருப்பாரு அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு ராஜி வந்துட்டு இன்னைக்கு நீங்க எல்லாம் கௌரவமா இருக்கிறீங்கன்னா அதுக்கு காரணமே வந்து கதிர் தான். கதிர் அவனோட வாழ்க்கையை தியாகம் பண்ணனால தான் நீங்க இன்னைக்கு கொஞ்சம் நெஞ்ச கௌரவத்தோடயாவது இருக்கிறீங்க. நானும் இந்த உண்மையெல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கதிருக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனை வருது, கதிருக்கே இவ்வளவு பேருக்கு முன்னாடி அவமானம் ஏற்படுதுங்கிறப்ப இதுக்கு மேலே அந்த உண்மையை மறைக்கிறதுல எந்த பிரயோஜனமே இல்ல. ஆரம்பத்துல இருந்து என்ன நடச்சுங்கிற உண்மையை நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி உண்மையை சொல்ல போறாங்க. ராஜி உண்மையை எப்படி சொல்ல போறாங்க தெரிஞ்சதுமே கோமதி வந்து ரொம்ப பதட்டமாக ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜி மட்டும் இப்ப இந்த உண்மையெல்லாம் சொல்லுச்சுன்னா அப்ப நம்ம தான் வந்துட்டு கதிருக்கு ராஜி கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படிங்கிற உண்மையுமே சொல்லிரும். அதுக்கப்புறம் பாண்டியனை எப்படி நம்ம சமாளிக்கிறது? ஏற்கனவே அரசி பிரச்சனை செந்தில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காரு. இந்த நிலைமையில நம்ம தான் வந்து கதிர்ராஜுக்கு ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுன்னா நம்மள என்ன பண்ணுவாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோமதி மாதிரியே மீனாவுமே வந்துட்டு இந்த பிரச்சனை நீங்க மட்டும் மாட்ட மாட்டீங்க, உங்களோட சேர்ந்து நானும் தான் மாட்ட போறேன் அப்படின்னு சொல்லி மீனாவுமே பதட்டமா தான் இருக்காங்க. அப்பதான் ராஜி வந்து ரொம்பவே கிளவரா மீனா கோமதி ரெண்டு பேருமே இந்த பிரச்சனை இழுத்து விடாம அவங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி கதையை கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆரம்பத்துல விரும்பினது நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி கதிரை கிடையாது, நான் கண்ணனை தான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு வந்துட்டு நீ மட்டும் இல்லைன்னா நான் என்னமோ பண்ணிக்குவேன் அப்படி இப்படி சொல்லிட்டு கண்ணனை வந்து என்னை மிரட்டான். சரி உண்மையிலே என் மேல கண்ணன் பாசம் தான் வச்சிருப்பான் போல, நான் இல்லாம கண்ணனால இருக்க முடியாது அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நானும் வந்துட்டு கண்ணன் சொன்ன பேச்சை கேட்டு நைட்டோட நைட்டா வீட்டை விட்டு வெளியே கிளம்புனேன். ஆனா திருச்செந்தூர் போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லா உண்மையுமே புரிஞ்சு. கண்ணை என்னைய விரும்பல, அவனோட ஆசை எல்லாமே நம்ம வீட்டு நகைப்பணத்து மேல மட்டும் தான் இருந்துச்சு. நம்ம வீட்டுல இருந்து கிளம்புறப்பே நகைப்பணம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டான். நகைப்பணத்தை எடுத்துட்டு என்னை திருச்செந்தூர்லயே விட்டுட்டு அவன் வெளியே கிளம்பி போயிட்டான். கண்ணன் இப்படி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் ஏமாந்துருக்கேன் அப்படிங்கிறதே உணர்ந்தேன். எனக்கு அடுத்து என்ன பண்றது எங்க போறதுனே தெரியல. வீட்டுக்கு வர முடியாது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் எங்கேயா போலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் எதிர்ச்சியா அங்க வந்துட்டு மீனாக்காவையும் கோமதியும் பார்த்தேன். அப்ப அவங்க கூட கதிருமே வந்திருந்தான். சரி இவங்க கிட்ட உண்மையை சொல்ல வேண்டாம், கதிர்கிட்டயா சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் கதிரை நான் பார்த்து பேச போனேன். எனக்கு யார்கிட்ட இந்த கஷ்டத்தெல்லாம் சொல்றதுனே தெரியல. அதனாலதான் கதிர்கிட்ட நடந்த எல்லா உண்மையுமே சொன்னேன். நடந்த விஷயத்த சொன்னதுமே கதிர் வந்துட்டு அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்ல, உன்னை உங்க வீட்டுல கண்டிப்பா ஏத்துக்குவாங்க, நீ வெளியே எங்கேயும் போக வேண்டாம், வீட்டுக்கு போ அப்படின்னு தான் சொன்னான். வீட்டுக்கு போனா கண்டிப்பா நீங்க என்னை ஏத்துக்க மாட்டீங்க, என்னை போட்டு அடிப்பீங்க அப்படிங்கிற பயத்துல தான் நான் வந்துட்டு வீட்டுக்கு வர மாட்டேன், நான் எங்கேயாவது போறேன்னு சொன்னேன். அப்படி இல்லைன்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கதிரை கேட்டேன். என்னோட வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, உங்களோட கௌரவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக கதிர் விருப்பமே இல்லாட்டினாலும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நம்ம குடும்பத்தை கௌரவத்துக்காக கதிர் அவனோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கான். கதிர் இப்படி பண்ண விஷயம் அவங்க வீட்டாளுக்கு யாருக்குமே இப்ப வரைக்கும் தெரியாது. இவ்வளவு தூரம் எனக்காக வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ண கதிருக்கு நான் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ண சொல்லி ஆரம்பத்துல இருந்தே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கதிருக்கு என்னால எந்த ஒரு உதவியுமே பண்ண முடியல. அப்பதான் போலீஸ்காரங்களுமே வந்துட்டு கண்ணங்கிட்ட இருந்து பாதி நகையும் கிடைச்சிருச்சு, வந்து வாங்கிக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. நகையை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த கையோட தான் கதிருக்கு வந்துட்டு பிசினஸ் ஆரம்பிக்கணுங்கிற ஆசை இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சு. கதிருமே வந்துட்டு லோனுக்காக எவ்வளவு தூரம் ட்ரை பண்ணி பார்த்தா லோன் கிடைக்கிற மாதிரியே தெரியல. சரி நகை நம்ம கொடுத்தனா கண்டிப்பா கதிர் வாங்கிக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். ஏன்னா நகை கிடைச்சதுமே நானும் கதிர் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். அப்பயே கதிர் வந்துட்டு இந்த நகையில உங்க வீட்டுல கொடுத்துருந்தான் சொன்னான். நான் சரின்னு சொல்லிட்டு நகை எதுவுமே கொடுக்க நம்ம வீட்டுல தான் வச்சிருந்தேன். சரி கதிருக்கு நம்மளால ஒரு ஹெல்ப் ஆன மாதிரி இருக்கும், இந்த நகை சும்மா வீட்டுல தானே இருக்கு, கதிருக்குமே வந்து லோன் கிடைக்க மாட்டேங்குது, இந்த நகையை வித்தோம்னா ஏதாவது பணம் கிடைக்கும், அந்த பணத்தை கொடுத்து கதிருக்கு ஹெல்ப் பண்ணலாம் சொல்லி தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக தான் அந்த நகையை கொண்டு போய் உங்க பேங்க்ல வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து என்ன நடச்சோ ஒண்ணு விடாம எல்லா உண்மையுமே ராஜி வந்து ரெண்டு வீட்டுக்காரங்க முன்னாடியுமே சொல்லிடுறாங்க. ராஜி இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப முத்துவேல் வந்து அவரோட தவறெல்லாம் உணர ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் புரிஞ்சுக்காம தான் இத்தனை நாளா பாண்டியன் குடும்பத்தை நம்ம தப்பா நினைச்சிட்டோமா, இந்த குமார் சக்திவேல பேச்சை கேட்டு நம்ம பெரிய தப்பு பண்ணிருக்கிறோம். ராஜி சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கதிர் மேல எந்த தப்புமே இல்ல. இது எதையுமே புரிஞ்சுக்காம இந்த கதிரை நம்ம எவ்வளவு அவமானப்படுத்திருப்போம். நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்தா நமக்கு இந்த எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருக்கும். நம்ம கோபத்தை பார்த்து பயந்துகிட்டு தான் வந்துட்டு ராஜி இந்த உண்மையை சொல்லாம மறைச்சிருந்திருக்கு. என்னதான் கதிருக்கு வந்து ராஜி விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இப்போ வரைக்கும் ராஜிக்காக கதிர் நிறையவே கஷ்டப்பட்டு இருக்கிறான். நம்ம தான் ஆரம்பத்துல இருந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத முத்துவேல உணர்ந்துறாரு. என்னதான் ராஜி அவங்க வாயால எல்லா உண்மையுமே சொல்லியிருந்தாலுமே சக்திவேல் வழக்கம் போல வீட்டுக்கு வந்ததுமே கண்டிப்பா இது பாண்டியனோட வேலையா தானே இருக்கும், இது எல்லாமே வந்து டிராமா தான், இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி தொடர்ச்சியா கதைக்கு மேல கதையா சொல்லிக்கிட்டு தான் உங்க மனசு மாறி இருக்கிறக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்களை நம்பி ஏமாந்துறாதீங்கன்னே அப்படி சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சக்திவேல் வந்துட்டு ராஜி சொன்னதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இருந்துமே முத்துவேல் வந்து மனசு கேட்காம காலையில எந்திரிச்சதுமே வெளியே போறப்ப கதிரை பாக்குற முத்துவேல் வந்துட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், ராஜி நேத்து சொன்னது எல்லாமே உண்மைதானா, நீ உண்மையிலே ராஜி விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணலையா, கண்ணனை தான் ராஜி விரும்புச்சா, நகையெல்லாம் எடுத்துட்டு போனது கண்ணன் தானா, உண்மையை சொல்லு அப்படி சொல்லிட்டு முத்துவேல் டைரக்டா கதிரையை தனியா கூப்பிட்டு கேள்வி கேட்டாரு. உங்க பொண்ணு அது வாயாலே சொல்லிருச்சு, இன்னும் நீங்க நம்மளனா எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, ராஜி சொன்னதெல்லாம் உண்மைதான், கூடி சீக்கிரமே கண்ணன் இருந்து மீதி நகையுமே கிடைச்சிரும், அந்த நகையும் கொடுத்துறோம், இனிமேல் எங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு துரோகமும் பண்ணாதீங்க அப்படி சொல்லிட்டு கதிருமே சொல்லிடுறாரு. நான் இத்தனை நாளா ராஜி நீ ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன்னு நினைச்சேன், நகை பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் ஆசைப்பட்டு தான் நீ ராஜியை கல்யாணம் பண்ணேன்னு நினைச்சேன், ஆனா உண்மையிலே எங்க குடும்ப கௌரவத்துக்காகவும் ராஜியோட வாழ்க்கை வீணா போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் ராஜி விருப்பமே இல்லைனாலும் நீ கல்யாணம் பண்ணிருக்கிறேன்னா கண்டிப்பா உன்னை பாராட்டி தான் ஆகணும், இது வரைக்கும் நான் பண்ண எல்லா தப்புக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனிமேல் என்னாலேயும் என் தம்பினாலேயும் உங்க வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, அதுக்கு நான் வாக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து டைரக்டா கதிர்கிட்டே சாரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. முத்துவேல் இப்படி டைரக்டா கதிர்கிட்ட பேசுறத சக்திவேல் ஓரமா நின்னு பாத்துறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இதுக்கப்புறம் அது முத்துவேல் வந்து கொஞ்சமா திருந்தி இந்த கதிர்ராஜி ரெண்டு பேரும் ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.